ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்க பெட்ஸுக்கு ஃபுட்டு கொடுக்கலாமா? நம்ம கிட்ட என்னென்ன ஃபுட் இருக்குன்ட்டு என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. Pedigree, carrot, cross bundle. உங்களுக்கு ஏதாவது சவுண்டு வந்ததா? ஆமா ஆமா, எனக்கும் வந்துச்சு. அதுக்கு என்ன ஃபுட்டு தேவை? ரொம்பவும் சரியா சொன்னீங்க, அதுக்கு கிராஸ் பண்டில் தான் தேவை. என் கூட வரீங்களா? கிராஸ் பண்டில் எடுத்துட்டு போயிட்டு அதுக்கு கொடுக்கலாம். Hello, what is your name? உங்களுக்கு தெரியுமா இதோட பேர் என்ன? ஆமா, இதோட பேரு கவ். கவ் அப்படின்னா பசுன்னு அர்த்தம். பசு நமக்கு என்ன தரும்? கரெக்ட், பசு நமக்கு மில்க் தரும், அதாவது பால் கொடுக்கும். ஹலோ பசு, who are you? நான் உனக்கு கிராஸ் பண்டில் தரேன், நீ மில்க் தருவியா? நல்லா கேட்டுக்கோ, நான் உனக்கு புல்லு கட்டு தரேன், நீ எனக்கு பால் கொடுக்கணும். ஓகே, வெரி குட், நீ புல்லு சாப்பிடு. பாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பசுக்கு தேவையான கிராஸ் பண்டில் கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம கிட்ட இருக்கிறது பெடிகிரி கேரட். ஆ, இது என்ன சவுண்டுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? கரெக்டா சொன்னீங்க, இது பப்பி டாகோட சவுண்டு. ஆமா, பப்பி டாகுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்கிறது? கரெக்டா சொன்னீங்க, குட்டி டாகுக்கு நம்ம பெடிகிரி தான் கொடுக்க போறோம். வாங்க போய் கொடுத்துட்டு வந்துடலாம். Hello, hi puppy, what's your name? கரெக்டா சொன்னீங்க, இதோட பேரு dog. Hello my dear dog, உனக்கு நான் பெடிகிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பாதுகாப்பா இருக்கணும். Okay okay, bye. Hello dear, நம்ம பெட்ஸுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஃபுட்டு கொடுத்தோம்? கரெக்ட், கிராஸ் பண்டில் தான் ஃபர்ஸ்டா கொடுத்தோம். யாருக்கு கொடுத்தோம்? கரெக்ட், பசுவுக்கு கொடுத்தோம். இரண்டாவதாக நம்ம என்ன கொடுத்தோம்? கரெக்ட், பெடிகிரி கொடுத்தோம். யாருக்கு கொடுத்தோம்? கரெக்ட், குட்டி டாகுக்கு கொடுத்தோம். பப்பியும் ஹாப்பியா சாப்பிட்டுச்சு. ரிமைனிங் நம்ம கிட்ட இருக்கிறது என்ன ஃபுட்டு?
ஆமா, நம்ம கிட்ட மீதி இருக்கிறது கேரட் மட்டும்தான். ஆமா, கேரட்டை யார் விரும்பி சாப்பிடுவா? யாரோ வராங்க. Wow, so beautiful. Hey, what's your name? நீ தான் ராபிட்டா? நீ கேரட் சாப்பிடுவியா? கேரட் உனக்காக தான் இருக்கு. நானே எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா நீ ஏன் வந்த? உனக்கு தான் கேரட், இந்தா வாங்கிக்கோ. நீ ராபிட்டா இருந்தாலும் நீ பார்க்க பிரின்சஸ் மாதிரி இருக்க. Okay, bye.